இல்லை, இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நீங்கள் வந்து விழுக்காடை பற்றி நீங்கள் சொல்கிறீங்க. கண்டிப்பாக ஒரு எட்டு சதவீத வாக்குகள் விழுக்காடு உங்களுக்கு வந்திருக்குன்னு மிகப்பெரிய விஷயம். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் பரவலாக மொத்தமாக நின்று இந்த வாக்குகள் இருக்குது. இது நீங்கள் பார்க்க போனால் எதிர்த்தரப்பில் பார்க்க போனால் இதே மாதிரி வாக்குகள் இருக்குல்ல, இருபது சதவீதம் இருபத்தி நாலு சதவீதங்கள்லாம் இருக்கும் பொழுது இந்த எட்டுங்கிறது ஒரு பத்து பதினெண்டாக அதிகரித்தாலுமே கூட நீங்கள் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு குறைவு தானே. நீங்கள் ஒரு இன்னொருத்தரோட வெற்றியை தடுக்கலாம், நீங்கள் வெற்றி பெறதுக்கு மொத்தமாக இத்தனை சதவீத வாக்குகள் தேவைப்படும்ல, அது இன்னும் வரல.
இல்லை இல்லை, ஒன்றே ஒன்று தான். நீங்கள் இது வரைக்கும் வெற்றி பெற்ற திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றதுன்னா முப்பத்தி மூணு விழுக்காடு வாக்கு, தோல்வியுற்ற அதிமுகனா முப்பது விழுக்காடு வாக்கு.
ம்
இரண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா மூணு விழுக்காடு வாக்கு தான் வித்தியாசம்.
ம்
அப்போது வந்து எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டை பிடிச்ச எங்களால் அது எது ப பதினாறாக மாற்ற முடியாது, முப்பத்தி ரெண்டாக மாற்ற முடியாது. அப்போ முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு விழுக்காடு தானே இங்கே வெற்றியே. மொத்த வாக்கு வாக்கு
இல்லை, எதிர்ப்பு வாக்குகள் இருக்குல்ல, திமுகவோட எதிர்ப்பு வாக்குகள் இருக்குல்ல, அதை நாம் தமிழரும் பிரிக்கலாம், தா விஜய் கட்சியும் பிரிக்கலாம். அதிமுக எப்பயுமே பலமான எதிர்கட்சி, அங்கே அதிமுகவுக்கு எதிரான இத்தனை கட்சிகள் பிரிக்கும் பொழுது உங்களுக்கு வாக்கு சதவீதம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக தானே இருக்கும்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை, இப்போ ஒன் ஒன்று ஒரே ஒரே ஒரு கேள்வி தான்.
ஒன்று, அதிமுக அதிமுக ஓட்டு போடக்கூடாது.
இது இது வரை இல்லை இல்லை இது வரைக்கும் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் தனித்து நின்று வெற்றியை பெறவே இல்லைன்னு சொல்கிறீங்களா?
ம்
நாங்கள் கேட்குறது நீ பதில் சொல்லுங்கள்.
ம்
இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் தனித்து நின்று வெற்றி பெறவில்லை, ஆட்சி பிடிக்கலன்னு சொல்கிறீங்களா?
தனித்து நின்று அப்படின்னா கூட்டணி யாருமே இல்லாமலா, யாருமே இல்லாமல் தமிழகத்தில் வெற்றி பெற்று யாருமே இல்லாமல் ம்
யாருமே கூட்டணி யாருமே கூட்டணி இல்லை யாருமே கூட்டணி இல்லாமல் அம்மையார் ஜெயலலிதா வெற்றி பெற்று ஆட்சி பிடிச்சார்.
அது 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 நீங்கள் அது சொல்ல வரீங்க இல்லையா? அப்போதும் அவங்களோடையும் ஒரு சிறு சிறு கட்சிகள்லாம் இருந்தாங்க.
இல்லை இல்லை, இப்பயும் எங்களோட சிறு சிறு கட்சிகள் இருக்காங்க. நாங்கள் வந்து தே தேர்தல் கட்சி இல்லைனாலும் தமிழ் தேசியத்தை விரும்புகிற அமைப்புகள் நிறையா எங்களோட ஆதரவாக நிற்கிறாங்க.